ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 21வது பாடல் பார்க்க போறோம். தீவிழி சிந்த நோக்கி செய்ததை உணர்ந்து செய்ய தூயவன் அவனை நின் கை சுடுசரம் அணைய சொல்லால் 1000 மாதருக்கு உள்ள அறிகுறி உனக்கு உண்டாக என்று ஏயினான். அவையெல்லாம் வந்து இயைந்தன இமைப்பின் முன்னம். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். செய்ய தூயவன், அப்பொழுது நடுநிலை வழி செல்லக்கூடிய மன தூய்மையை உடைய கௌதம முனிவன் விழித்தீ சிந்த நோக்கி கண்கள் தீப்பொறியை கக்குமாறு கோபித்து பார்த்து செய்ததை உணர்ந்து இருவரும் செய்த தீச்செயலை அறிந்து நின்கை சுடுசரம் அணைய சொல்லால் உனது கையால் ஏவப்படும் கொடிய அம்பு போன்ற சுடு சொல்லால் அவனை அந்த இந்திரனை 1000 மாதருக்கு உள்ள அறிகுறி உனக்கு உண்டாக என்று, பெண்களுக்கு உள்ள குறிகள் 1000 உனக்கு உண்டாகட்டும் என்று ஏயினான். சாப வார்த்தையை ஏவினான். அவையெல்லாம் அவ்வாறே அப்பெண்களின் குறிகள் 1000மும் இமைப்பின் முன்னம் இயைந்தன, இமைப்பொழுதில் அவன் உடம்பில் வந்து பொருந்தின. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டுல கௌதம முனிவரை என்னென்ன அடை சொல்லி அழைக்கிறாரு கம்பரு? செய்ய தூயவன் அப்படின்னு. செய்ய தூயவன்னா நடுவு நிலைமை பாராட்டக்கூடிய தூய்மையானவன் அப்படின்னு. ஏன் தன்னுடைய, அதாவது சாபம் கொடுக்கும் பொழுது தனக்கு எந்த விதத்திலையுமே உறவில்லாத இந்திரனுக்கும் சாபம் கொடுக்கிறாரு. அதே சமயத்துல ஒரு சார்பு பாராட்டாம அன்பு காட்டக்கூடிய தன்னுடைய மனைவிக்கு சரி போட்டோம் அப்படின்னு சாபம் கொடுக்காம இருக்கலாம்ல. ஆனா அவர் தன்னுடைய மனைவி அப்படின்னு பார்க்காம தப்பு எது தர்மம் எது அதர்மம் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி நடுவு நிலைமை பாராட்டி அவர் வந்து சாபம் கொடுக்கறதுனால செய்ய தூயவன் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. அதாவது இந்திரனுடைய சாபம் வந்து ஒரு பெண் ஏன் அப்படி கொடுக்கிறாரு சாபம் அப்படின்னா, ஒரு பெண்ணின் குறியிடத்து தானே இந்திரன் விருப்பம் கொண்டு இந்த இழிவான செயலை செய்கிறான். அதனால அது அதன் மேல் வெறுப்பு உண்டாகும் பொருட்டு அவன் உடம்பு முழுவதும் பெண் குறிகளாக அமையட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதாவது அவன் வந்து அதுக்கப்புறம் தேவலோகம் போய் அவன் எல்லாருமே பரிகசித்து அதுக்கப்புறம் அவன் தவறை உணர்ந்து அதுக்கப்புறம் மறுபடியும் கௌதம முனிவர்கிட்ட வந்து கௌதம முனிவர் சொல்லுவாரு 1000 கண்களாக ஆகட்டும் அப்படின்னு. அதனாலதான் இந்திரன், நான் போன பாடல் சில பாடல்கள் முன்னாடியே சொல்ல விட்டுட்டேன். அதாவது இந்திரனை வந்து சகசிராட்சன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பேரு. சகசிரம்னா 1000ம்னு அர்த்தம்.
1000 கண்கள் கொண்டவன், அக்ஷம் அக்ஷினா கண்ணு, 1000 கண்கள் கொண்டவன் அப்படின்னு இந்திரனை சொல்லுவாங்க. எதுக்காக சொல்ல வரேன், அது அப்புறமா தான் நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, மன்னிப்பு வந்து இவ செய்த தவிர உடனேயே இவ உணர்ந்து விட்டாள். ஆனா இந்திரன் வந்து நைசா போன மாதிரி போயிட்டான் அப்படின்னு அவன் தவற உணர்ந்ததுக்கு அப்புறம் வந்து அப்புறமா கண்களாக மாற்றி விட்டார் கௌதமர். விஸ்வாமித்திரர் தானே இப்ப வரலாற்றை பூரா அகலிகையினுடைய வரலாற்றை பூரா ராமலட்சுமணர்கள்ட்ட சொல்றாரு. அதனால இந்த பாட்டுல வந்து எப்படிப்பட்ட சாபம் கொடுத்தார் அவரு அப்படின்னு விஸ்வாமித்திரர் வர்ணிக்கும் பொழுது விஸ்வாமித்திரரின் வாக்கு மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன சொல்றாரு, நின்கை சுடுசரம் அணைய சொல்லால் அப்படின்னு. நீ ராமா, நீ கையில வச்சிருக்கியே உன்னுடைய நீ ஏந்தி இருக்கக்கூடிய சரம் எப்பேற்பட்டது, அத்தன்மை வாய்ந்தது அந்த முனிவன் கௌதம முனிவனின் சாபச் சொற்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ராமனுடைய பாணம் ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல், ராமனுடைய அம்புக்கு என்ன தன்மை உண்டு, அதனுடைய இலக்கை அது நிச்சயமாக யாருமே தடுக்க முடியாது, அதை சென்றடையும். அந்த மாதிரி அவர் சபிக்கக்கூடிய சொற்கள் அந்த சாபம். அதனாலதான் இமை எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டா, இமைப்பின் முன்னம் ஏய்ந்தன, கண்ணை மூடி கண் திறக்கிறதுக்குள்ள அப்படின்னு கொடுத்த மாத்திரத்திலேயே, அதை நினைச்ச மாத்திரத்திலே சாபம் கொடுத்த மாத்திரத்திலே நடந்தது. ராமனுடைய பாணமும் செலுத்தின மாத்திரத்திலேயே அதனுடைய இலக்கை சென்றடையும் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு, அது பயனை விரைந்து கொடுக்கும். அதாவது பயன் கொடுக்காம விட்டுறவே விட்டுறாது. நிச்சயமா ஒரே ஒரு அம்பு போதும், 10 அம்பு ஒரே விஷயத்துக்கு 10 அம்பு செலுத்த வேண்டியதில்லை. அது ஒரு பொருள். அதாவது நிச்சயமா பயனை கொடுத்தே தீரும். அந்த மாதிரி நிறைமொழி மாந்தர் ஆகிய கௌதம முனிவனின் வாக்கும் பலனை கொடுத்தே தீரும். அது ஒரு இது ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லலாம். இன்னொன்னு, விரைந்தும் கொடுக்கும், சட்டுன்னு அடுத்த நிமிஷமே அந்த இலக்கை சென்று அடையும் அப்படின்னு. அதனாலதானே இங்க இமைப்பின் முன்னம் ஏய்ந்தன அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டுத்தையுமே பொருத்தி விஸ்வாமித்திரர் சொல்றாரு, நின்கை சுடுசரம் அணைய சொல்லால் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தீவிழி சிந்த நோக்கி செய்ததை உணர்ந்து செய்ய தூயவன் அவனை நின்கை சுடுசரம் அணைய சொல்லால் 1000 மாதற்கு உள்ள அறிகுறி உனக்கு உண்டாக என்று ஏயினான். அவை எல்லாம் வந்து ஏய்ந்தன இமைப்பின் முன்னம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.